அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து செல்வகுமார். நான் பெருந்துறையிலேருந்து வரேன். நான் வந்து ஆக்சுவலாக வந்து சிவில் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு உங்களுக்கே தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குங்கும்போது வாஸ்து வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு. பேசிக்காக எனக்கு கொஞ்சம் வாஸ்து வந்து தெரியும். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் யார்கிட்ட போய் கற்றுக்கிறது, எவ்வளோ அமௌண்ட்டு, எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் எவ்வளோ அமௌண்ட் கேட்பாங்க, அமௌண்ட் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். அப்போ நெட்டில் சர்ச் பண்ணப்போ தான் வந்து கிருஷ்ணராஜன் சாரோட வெப்சைட் இதில் வந்து அவரோட வாஸ்து ஸ்பீச்சஸ் எல்லாமே வந்து யூடியூப்பில் வந்து கேட்டேன். அதில் இம்ப்ரெஸ் ஆகி தான் அவரோட ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். ஆன்லைன் கிளாஸில் ஒரு 4-5 வீடியோ தான் பார்த்துருப்பேன். 4-5 வீடியோ பார்த்தோன்னே வந்து நான் சரி அவரோட கிளாஸ் நேரில் போய் அட்டன் பண்ணணும், ஏன்னா நேரில் போனால் தான் வந்து இன்னும் எக்ஸ்போசர் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். அடுத்தது இன்னொரு என்ன எனக்கு என்ன டவுட்டாக இருந்துச்சுன்னா, இங்கே நிறைய பேர் வந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறாரு, ஏன்னா வந்து ஜென்ரலாக எல்லாத்துக்குமே வந்து பேசிக்காக வந்து directions north east, north western, south ஈஸ்ட்னு சொல்லும்போது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற லெவலுக்கு வெவ்வேறு ஏஜ் கேட்டகரிஸ்லேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் அதை எல்லாத்தையுமே வந்து கூலாக நல்லா எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி ஹேண்டில் பண்ணி சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்காரு. Thank you sir. இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் எனக்கு நன்றி.